அனைவருக்கும் நமஸ்காரங்கள். எனது அருமை துலாம் ராசி நேயர்களே, வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு பெரிய அளவில் ஒரு மாற்றத்தையும் ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்த போகிறது. நிறையா துலாம் ராசிக்காரர்கள் கேட்டிருந்த ஒரு விஷயம் என்னன்னா, சார் எங்களுக்கு சனி பகவானால் பத்து வருஷம் ஏழரை சனி நடந்தது, குரு பகவானால் பெரியதொரு லாபமும் கிடையாது, ஏழுல இருந்து லாபம் கிடையாது, திருமணமே நடக்கலை, திருமணம் நடந்த திருமணத்துல பிரச்சனை, அதுக்கப்புறம் சொன்னது ஒன்று நடக்கிறது ஒன்று, குழந்தை அமைப்பு தள்ளி போகுது, வாழ்க்கையில நான் யாரை நம்பி என் லைஃப்பை விட்டு நின்னேனோ அவங்களே என்னை ஏமாத்துறாங்க, என் மனதால் வேதனைப்பட்டேன் என்பதை தாண்டி உடலாலும் உள்ளத்தாலும் அதிகமாக காயப்பட்டேன் அப்படிங்கிறதா உண்மை. இப்படி கஷ்டப்படுற துலாம் ராசிக்கு ஒரு விடிவு மோட்சம், ஒரு மோட்சம் அப்படிங்கிறது இல்லையா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. துலாம் ராசினியர்களே, அஷ்டமத்தில் குரு வந்தாலும் மறைந்த குரு உங்களுக்கு நிறைந்த செல்வத்தையும் நிறைந்த ஞானத்தையும் நிறைந்த நற்பண்புகளையும் கண்டிப்பாக தருவார். நான் ஆகா ஓஹோன்னு இருப்பீங்கன்னு சொல்லலை, கண்டிப்பா ஆகா ஓஹோங்கிற பிரச்சனையை அனுபவிக்க மாட்டீங்க. துலாம் ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் உள்ளடக்கியது. அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். இந்த அதிபதியான சுக்கிர பகவானுடைய வீட்டுக்கே குரு பகவான் வருகிறார். அதனால ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு கெடுதல் தான் பண்ணுவாரே தவிர ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நன்மை தான் பண்ணுவார். ஏன் அஷ்டமத்துல வந்தாலும் ஒரு குரு எப்படி நம்மளுக்கு நன்மையை பண்றாரு அப்படிங்கிற கொஸ்டின்ஸ் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். குரு பகவான்கிறது நெகட்டிவான கிரகம் கிடையவே கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிட்டிவான கிரகம். அதுலேயும் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எதையும் கொடுக்கக்கூடிய நபர், எப்பொழுதும் நமக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய நபர். குரு கொடுக்க வேற என்னங்க வேணும் அப்படிங்கிறத நிறையா பேர் சொல்லியிருப்பாங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மூன்று விஷயங்கள் துலாம் ராசிக்கு. உங்களுடைய மூன்றாம் வீட்டு அதிபதியும் அவர் தான், ஆறாம் வீட்டு அதிபதியும் அவர் தான். ஸோ அப்படி இருக்கும்போது குரு உங்களுக்கு முயற்சியும் கொடுப்பார், பிரச்சனையும் கொடுப்பார். ஸோ என்றைக்குமே குரு உங்களுக்கு பாசிட்டிவாக இருப்பார் அப்படிங்கிறத மறந்துட்டு குரு இப்பொழுது நமக்கு நெகட்டிவாக இருக்க மாட்டார் அப்படிங்கிறத மட்டும் மனசில் ஏற்றிக்குங்க. லாஸ்ட் ஒரு முக்கியமான விஷயம், குரு பகவான் அப்படிங்கிறது இந்த குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு மன மகிழ்ச்சியை ஏற்படுத்துவார். ஒரு இறுக்கமான சூழ்நிலை உங்கள் மனசில் அதிகமாக இருக்கும், தனிமையை அதிகமாக தேடுவீங்க, யார்ட்டையுமே ஒரு மனம் விட்டு பேச வேண்டாம், கடவுள் நம்பிக்கை இருக்கா அப்படின்னு ஒரு மாதிரி இருக்கும். சில நேரம் ஆன்மீக நோக்கி போயிடலாமா அப்படிங்கிற மாதிரி ஒருத்தங்க இருப்பாங்க. கடன் தொல்லை ஒவ்வொரு துலாம் ராசினியர்களுக்கும் இல்லாத பிரச்சனை அப்படிங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கடன். பிஸ்னஸில் என்னதான் கோடி கோடி சொத்தாக இருந்தாலும் ஒரு முன்னேற்றங்கிறது இருக்கவே இருக்காது. ஏதோ ஒரு சகிச்சுக்கிட்டு ஏதோ ஒரு பேலன்ஸ் பண்ணிட்டு வாழ்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு திருமண லைஃபே பார்த்துக்கோங்களேன், அட்ஜஸ்ட் பண்ணி போகிற மாதிரியே இருக்கும். ஏன் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், ஏன் விட்டு கொடுத்து போகணும், யாருக்காக நம்ம சம்பாதிக்கிறோம், யாருக்காக நம்ம வாழ்கிறோங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கும்ல லைஃப்பில், அதெல்லாம் அதிகமாக இருக்கும்.
பெயர் சொல்லி காலம் சொல்லி வாழ்ந்தது போய் மனதில் உள்ள குறைகளை மறைத்து வாழக்கூடிய காலம். ஏன்னா துலாமை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயங்கள் பெரிய அடியாகவே இருந்திருக்கும். அந்த ரெண்டு விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரிடம் என்ன விஷயம் பேசினாலுமே நடக்காது, எவ்வளவு போராடினாலும் நடக்காது, யாருமே உதவி பண்ண மாட்டாங்க. நம்ம பிரச்சனை நம்ம தான் பார்த்தாகணும், நம்ம விஷயத்துக்கு சொல்யூஷன் நம்ம தான் தேடி ஆகணுங்கிற தெளிவான மனநிலை இப்போதான் வந்திருக்கும். கொடுத்த பணம் வராமல் இருக்குங்க. அதே மாதிரி வாங்கின பணத்துக்கு வட்டி கட்ட முடியாதுங்க. க நம்மளுக்கெல்லாம் மேரேஜ் நடக்குமாங்கிற கொஸ்டினே துலாம் ராசிக்கு வந்துடும். குழந்தையெல்லாம் பிறக்குமா, நம்ம தெரியாமல் ஜா ஜாதகம் இல்லாமல் கல்யாணம் பண்ணிட்டோமா, இல்லை ஜாதகம் பார்த்தது பொய்யா போயிருச்சா அப்படிங்கிற நிறைய சிந்தனைகள். தூங்கினா தூக்கத்தில் நம்ம நடக்கிற மாதிரியும் நம்ம வாழ்கிற மாதிரியும் இருக்கும். ஓப்பனாக இவங்க பதினெட்டு மணி நேரத்தில் நடக்காத விஷயங்கள் தூங்குற அந்த எட்டு மணி நேரத்தில் நடக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை அதிகமாக இருக்கும். ஏன் இப்படி துலாம் ராசிக்கு போட்டு படுத்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று சனி பகவான், இன்னொன்று ராகு பகவான், இன்னொன்று கேது பகவான். மூணு பேரை சேர்ந்து துலாம் ராசியை வச்சு செய்கிறாங்க அப்படிங்கிறதான் உண்மை. ஒரு காதலில் உண்மை இருந்தால் கூட அடி விழும், கல்யாணத்தில் உண்மை இருந்தால் கூட கடன் வரும், வேலையில் உண்மை இருந்தால் கூட மரியாதை இழப்போம். இப்படி எல்லா பிரச்சனைகளையும் தாங்கி கொண்டு ஒரு வெயிட் லோடோடையே வாழக்கூடிய துலாம் ராசினியர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி சற்று நிம்மதியை தரும். காரணம், சுக்கிரன் வீட்டிற்கு போவதனால் சற்று நிம்மதியை தரும். அதை விட தாண்டி பார்த்தீங்கன்னா தைரியம் வரும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனையை நான் அதிகமாக சந்திச்சிருக்கேன், இதெல்லாம் நான் தாண்டி கொண்டு போயிடுவேன், இதை விட பெரிய பிரச்சனைலாம் நான் பார்த்துட்டேன், இதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுன்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த தைரியம் துலாம் ராசினியர்களுக்கு உண்டு. வாழ முடியுமுங்க, வாழ்ந்து காட்டலாம், உங்களால் வாழ வைக்க முடியும் அப்படிங்கிறத என்னால் சொல்ல முடியும். துலாம் ராசினியர்கள் எந்த மாதம் எப்படி இருக்கும், என்ன பரிகாரங்கள் செய்யணும், முக்கியமாக உங்களுக்கு என்ன பிரச்சனை எப்படி சரி பண்ணணும்னு டீட்டெயிலாக சொல்கிறேன். மறக்காமல் ஒரு விஷயம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய பெயர் நட்சத்திரம் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். ஆலங்குடி போய் உங்களுக்காக நான் அர்ச்சனை பண்ணுறேங்க. நன்றி, வணக்கம்.